சார் இந்தாங்க சார்.
ம், கொடுப்பா. உள்ள ஜான்சி மேடத்துக்கு ஒரு டீ கொடுத்தீங்களா?
ஆ, கொடுத்துட்டேன் சார்.
சரியா சரியா.
ஏன் சார் ராத்திரியெல்லாம் வீட்டுக்கு போலையா?
எங்கப்பா, இங்க ஒரு பண மோசடி கேஸ் ஒன்று வந்திருக்கு. அதனால எனக்கு எங்கிட்டும் போறதுக்கே நேரம் இல்லை, அதுதான் போகல.
என்ன சார் அப்ப அந்த லேடியை பிடிச்சிட்டிங்களா?
ஆ, புடிச்செல்லாம் வச்சாச்சுப்பா. ஆனா என்ன, காசு எங்க இருக்குன்னு ஒரு வார்த்தை வாயத்தை வந்து சொல்ல மாட்டேங்கிறா.
என்ன சார் உங்ககிட்டயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க? உள்ள விட்டு லாடம் கட்ட வேண்டியதானே சார்?
எப்பா, என்னாலே முடியலப்பா. நிஜமா சொல்றேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. ஒரு சிலர்லாம் ஒரு அடியிலே உண்மையை சொல்லிடுவாங்க. ஆனா இந்த லேடி அப்படியே ஊமை கொட்டா மாதிரி இருக்கு, வாயே திறக்க மாட்டேங்குது. எத்தனையோ பேர் இவகிட்ட ஏமாந்துருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் காசை திருப்பி கொடுக்கணும்ல. பல கோடியில மோசடி பண்ணியிருக்கா, அதெல்லாம் வாங்கணும்ல. அதனால எங்கிட்டுமே போக முடியல.
ஏன் சார்?
என்ன எல்லாரும் விடிஞ்சும் விடியாமையும் வந்திருக்கீங்க?
கொள்ளையடிச்ச லேடிக்கு மொத்த பாதுகாப்பும் கொடுத்தீங்கன்னா அப்ப நாங்க எப்படி வீட்டுல நிம்மதியா தூங்குறது?
ஏய், என்ன வார்த்தை? ஏன் சார், முதல்ல அந்த லேடியை கண்டுபிடிச்சாச்சுன்னு நீங்க ஏதாவது எங்க கிட்ட சொன்னீங்களா? நாங்களா தெரிஞ்சுக்கிட்டு வரோம். என்ன சார், அப்படியே எங்க எல்லாத்தையும் ஏமாத்தலாம்னு நினைச்சீங்களா?
இவங்கள பத்தி நமக்கு தெரியாதா? நிறைய பல்கா காசு வாங்கியிருப்பாங்க, அதனாலதான் நம்ம ஏமாத்திரலான்னு இவங்க நினைச்சிருக்காங்க. சொல்லுங்க சார், எவ்வளவு வாங்குனீங்க எங்களை ஏமாத்துறதுக்கு?
எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? சார் எப்படிப்பட்டவர்னு எல்லாம் உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
கருப்பு, நீ கம்முனு இரு. இப்போ உங்க எல்லாத்துக்கும் என்ன, நான் எவ்வளவு அந்த லேடி கிட்ட காசு வாங்கினேன்னு தெரியணும், அவ்வளவுதானே?
பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல இவங்கெல்லாம் காசை வாங்கிட்டு நம்மள ஏமாத்திடுவாங்கன்னு. அதே மாதிரி காசை வாங்கியிருக்காராமா.
வெளியே நின்னா எப்படி நான் வாங்கின காசு சொல்ல முடியும்? உள்ள வந்தீங்கன்னா தானே நான் எவ்வளவு காசு வாங்கினேன்னு சொல்ல முடியும். எல்லாரும் உள்ள வாங்க, வாங்க, எல்லாரும் உள்ள போவோம். இந்தா இதை எடுத்துட்டு கிளம்புனீங்க. உள்ள வாங்க, நான் எவ்வளவு வாங்கினேன்னு சொல்லிடுறேன், வாங்க.
மாமா மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க, எப்படியும் வேலை கிடைச்சிரும்.
ஏதோ சொல்றேன், நானும் ஒவ்வொரு தடவையும் வேலை கிடைச்சிருந்தா ஒவ்வொரு கம்பெனியும் ஏறி இறங்குறேன். ஆனா ஒன்னும் தான் நடக்க மாட்டேங்குதே.
ஒரே ஒரு விஷயம்தான் மாமா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். பொறுமை எதுலேயுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்கிற வாழ்க்கையும் கஷ்டமாக போயிடும், செய்கிற தொழிலும் கஷ்டமாக போயிடும். நான் பொறுமை இழந்ததுனால தான் என் வாழ்க்கை எப்படி எப்படியோ ஆயிடுச்சு. நீங்களும் அந்த பொறுமை இல்லாமல் தான் இப்போ வேலையும் இல்லாமல் கஷ்டப்படுறதா இருக்குது. அதனால் இனிமேல் உங்ககிட்ட கோவன்றதே இருக்கக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
என் பொண்டாட்டி சொன்னதுக்கு அப்புறம் இனிமே நான் கோவப்படுவேனா? ம்ஹும்.
பையனுக்கு மணியே இருக்கும். நேரங்காலமாக அனுப்பி விட்டாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
என்ன ஃபைலெல்லாம் எடுத்துட்டீங்களா என்ன?
அதெல்லாம் அப்பயே ஸ்கூட்டியில எடுத்து வச்சுட்டேன்.
இந்தாயா சாப்பிடு.
எம்மாடி, வெற்றிக்கு சாப்பாடு பார்த்து போடு. நான் இந்த பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை.
வெற்றி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்யா.
ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டுட்டு போயிட்டு வரேன்.
வேலையெல்லாம் இந்த தடவை கிடச்சிரும். குலதெய்வம் கோயிலுக்குலாம் போயிட்டு வந்திருக்கோம்ல.
சரிம்மா.
ம் சரி, பார்த்து போயிட்டு வரணும். ம்.
ஓய், நீ சாப்பிடலையா?
நான் வீட்டில் தானே இருக்கேன், நான் அப்புறம் கூட சாப்பிட்டுக்குவேன். நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பாடு போட்டு வா, சாப்பிடுவ.
உங்களுக்கு மணி ஆயிடும் மாமா, நீங்கள் சாப்பிடுங்க.
இங்க வா. ம், சாப்பிடு.
வேண்டான்னு சொன்னாலே கேட்க மாட்டீங்க மாமா.
அப்புறம் சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடாம நீ பாட்டுக்கு இருந்தீன்னா?
ஐயோ மணி ஆயிடும். எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க.
ஹே.
சாப்பிடுங்கன்னு சொன்னேன், சாப்பிடுங்க மாமா, மணி ஆயிடும். சரி மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரி, போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் இந்த வீடையும் க்ளீன் பண்ணி வை, சரியா? ஹவுஸ் ஓனர் எப்போ வேணாலும் வருவாரு.
ஆ சரி மாமா.
ம் சரி, போயிட்டு வரேன்.
ம் சரி.
கொஞ்ச நாளா உன் கூட இருந்துட்டேன்ல, அதனால வேலைக்கு போறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
என்னது?
அது இல்லைம்மா, இப்போ கொஞ்ச நாளா லீவு வீட்டிலே இருந்துட்டோம்ல, அதனால உன் முகத்தை பார்க்காம எப்படி இருக்கிறதுன்னு தான்.
அப்படியா? அப்படின்னா வீட்டில் இங்கே இருக்கீங்களா?
வீட்டில் இருக்க முடியாது, வேலைன்னு ஒன்று வேணும்.
வேலைன்னு ஒன்று வேணும்னு தெரியும்ல. வீட்டில் ஒருத்தி இருக்கால, அவளுக்கும் கல்யாணம் பண்ணணும், ஏற்பட்ட செலவு இருக்குன்னு தெரியும்ல. அதனால கிளம்புங்க.
போய் தான் ஆகணுமா?
போய் தான் ஆகணும், கிளம்புங்க.
எனக்கு கஷ்டமா இருக்கே.
வீட்டில இருந்து சோம்பேறித்தனம் வந்துருச்சு, அதனால அப்படிதான் தோணும். இப்போ ஒழுங்கா கிளம்புறீங்களா இல்லை வண்டியை பிடிச்சி நானே தள்ளி விடவா?
படுபாவி, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத. நவுரு, நானே போய்க்கிறேன்.
போய்க்கிறேன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வரேன்னு சொல்லணும்.
ஐயோ, போயிட்டு வாரேன்.
ம் போயிட்டு வாங்க. கொழுப்புனா கொழுப்பு, உங்க வீட்டு கொழுப்பு இல்லை, எங்க வீட்டு கொழுப்பு இல்லை, ஓவர் கொழுப்பு. வாய் பாரு, இத்தனை நாள் வரைக்கும் இப்படிலாம் பேசினாரா, இப்ப வீட்டுல இருக்கணுமாம்ல. வீட்டுல யார் ஃபோன் பண்றதுன்னு தெரியலையே. ஹலோ.
சீதாங்களா பேசுறது?
ஆமாங்க, நீங்க?
அன்னைக்கு நகை கடையில வேலைக்கு ஆள் வேணும்னு வந்தீங்கல்ல?
ஆ ஆமாங்க.
இப்ப நம்ம கடையில ஒரு பொண்ணு வேணுங்க வேலைக்கு, நீங்க வந்து என்ன சேர்ந்துக்கிறீங்களா?
ஓ அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா. நானும் வேலை இல்லாம வீட்டில் தான் இருக்கேன். ஆ நான் வந்துடுறேங்கண்ணா.
சரிம்மா. அப்புறம் வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தரோ இல்ல உங்க சர்டிபிகேட்டோ ஏதாவது ஒரிஜினல் எடுத்துட்டு வாங்க வரும்போது.
ஆ சரிங்கண்ணா, நான் எடுத்துட்டு வரேங்கண்ணா.
சரிம்மா, சரி வாங்க, வச்சிடுறேன்.
எப்படியோ ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்களே. நான் கடைக்கு வேலைக்கு போனால் அங்கேயே சீட்டு போட்டு நகை எடுத்துக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். ஆமாம், முதல்ல மாமாவுக்கு வேலை கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னா தான் மாமாவுக்கு கொஞ்சம் ஃபினான்சியலாக நம்ம கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ஏய், உண்மையை சொல்ல போறியா இல்லையா? என்ன அடிக்காதீங்க, என்னால அடி தாங்க முடியல. அடிக்கிறோன்னு தெரியுதுல, அப்ப இருக்கிற இடத்த சொல்லு. சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், என்ன விட்டுருங்க. சொல்லு, காசெல்லாம் எங்க இருக்கு? என்ன கீழே உட்கார வைங்க, என்ன கீழே உட்கார வைங்க, எனக்கு தலையெல்லாம் சுத்துது, ஒரு மாதிரி பண்ணுது. நீ உண்மையை சொல்லு, நாங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் உன்னை கீழே இறக்கி விடுவோம். சத்தியமா நான் சொல்லிடுறேன், என்ன விட்டுருங்க, முடியல.
போங்கடா உள்ள எல்லாரும்.
என்ன சார் தப்ப தட்டி கேட்டா எங்களை உள்ள புடிச்சு போடுறீங்க?
என்ன சார், என்ன ஆச்சு?
ஜான்சி, நம்ம காசு வாங்கிட்டு அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறோமா? இவங்கெல்லாம் ரொம்ப தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ, அப்ப மாப்பிள்ளைங்க நம்ம கிட்ட அடி வாங்கணும்னே அளவெடுத்து வந்திருக்காங்களோ?
அப்பாடா, என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருச்சு. இப்பதான்டா எனக்கு நிம்மதியா இருக்குது. நம்ம மட்டும் உத மிதி வாங்குறோமே, இவங்களெல்லாம் விட்டுட்டாங்களே நினைச்சேன். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. புண்பட்ட நெஞ்சில புகைக்கொண்டு ஆத்துற மாதிரி என் உடம்பெல்லாம் புண்பட்டு இருந்துச்சு. இவங்க உத வாங்குறத பாக்குறதுதான் அதுக்கான மருந்து.
ஏண்டா நாங்க ராத்திரியும் பகலுமா கண் முழிச்சு உங்களுக்கோசரம் கஷ்டப்பட்டு இவளை தேடுவோம், இவளை புடிச்சிட்டு வருவோம், இவகிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்கு நாங்க படாத பாடுபடுவோம். நீங்க காசையும் பறி கொடுத்துப்புட்டு திமிருத்தனமா எங்க கிட்ட பேசுறீங்க. உங்களையெல்லாம்
ஆத்தி என்ன அடி! ஐயோ, இவங்களோட சேர்ந்து நம்மளும் வேற வந்துட்டோமே. நம்மளையும் உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்ம போறாங்களோ?
சார், நம்ம எப்படி குடும்பத்தை விட்டுட்டு இவங்களுக்காக கஷ்டப்படுறோமோ, இவங்கெல்லாம் ஒரு 10 நாளைக்கு உள்ள போட்டு நல்லா கும்மு கும்முன்னு கும்மி எடுத்து அனுப்பணும்னு வச்சுக்கோங்க. இனிமே இந்த பக்கத்துல வந்து திமிரா பேச மாட்டானுங்க.
வேற எவன்ட திமிரா பேசிக்கிட்டு இருந்தவன் எவன் அவன்?
ஐயோ சார், நான் எதுவுமே பேசல சார்.
நீதானே நான் பாதுகாப்பு கொடுக்கறேன்னு கேட்டது உன்னைய.
ஐயையோ
சார், நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன் சார். உங்க காலில் கூட விழுறேன் சார், என்ன விட்டுருங்க சார்.
ஆத்தி
ஏண்டா இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, கக்கப்ப கக்கப்பன்னு இழிச்ச மாதிரியே மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க.
சார், என் முகமே அப்படிதான் சார். சிரிச்ச முகமா இருக்கும்னு சின்ன வயசுல எனக்கு ஸ்ரீகாந்த்னு பேர் வச்சுட்டாங்க சார். எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை சார்.
சிரிக்காந்தா? இப்போ உன்னை நான் எப்படி சிரிக்க அடிக்கிறேன்னு பாரு.
உன் தலையெல்லாம் சுத்துதே.
அடிக்கவே இல்ல, மயங்கின மாதிரி நடிக்கிறியா உன்னைய?
சார், அவங்கள விடுங்க சார். இந்த லேடி உண்மையை சொல்றேன்ருச்சு. இனி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்த்து இதுங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணி அனுப்புவோம் சார்.
ஓ, உண்மையை சொல்றேன்னு சொல்லிடுச்சா? நீ ஒரு பிரச்சனையும் இல்ல, கீழே இறக்குங்க. உண்மையை கறந்து இதுக்கு சரியான தக்க தண்டனையை கொடுப்போம்.
இந்த பஸ் எப்பயும் போகணும் வண்ணமாவும் வந்த வண்ணமாவும் இருக்கும். நம்ம எங்கிட்டாவது போகணுன்னாக்கா அந்த பஸ் நேரத்துக்கு வராது. ஆமா முதா, நீங்க திடீர்னு வா முதா, எங்க போயிட்டு வந்துடலாம் போயிட்டு வந்துடலான்னு தான் நான் எதுவும் எடுத்துட்டு வரல. இல்லைன்னா சந்தைக்கு போய் அப்படியே ஒரு 4-5 காயை வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
அத்தை.
அடடே சந்தோஷ் தம்பி, என்னப்பா நல்லா இருக்கீங்களா? மக்கா நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல தண்ணி வண்டி என்ன எப்படி இருக்காரு?
அவனுக்கு என்ன, அவன் நல்லா தான் இருக்கான். அமுதா கொஞ்சம் நவரு அமுதா. வீட்டில் எதுவும் சொன்னீங்களாப்பா?
அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா எதுக்கு அதெல்லாம் வேண்டாம்னாங்க.
என் பிள்ளைக்கு பக்கத்துல இருந்து தான் ஒன்றும் பண்ண முடியல. அவளும் நான் வந்தனாலும் திட்டுறா. என்ன பண்ணுறது, யாரும் என்னை புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த மனுஷனும் வாழ்கிற காலத்தில் என்ன புரிஞ்சுக்கல, இவளும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. நான் என்னப்பா பண்ண முடியும்? அதெல்லாம் விடுங்க. இந்த விசேஷத்தை நீங்கள் சந்தோஷமாக நடத்தணும், அதுக்காக தான் காசு எடுத்துட்டு ஓடியாந்தேன். என்னங்கப்பா, இதில் 35,000 ரூபா இருக்குது.
அத்தை, சத்தியமா சொல்றேன், எனக்கு இந்த காசை வாங்கணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது. ஆனா இப்ப என்னோட சூழ்நிலையும் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. வியாபாரம் ஆகல, அதனாலதான் வாங்க வேண்டியதா இருக்கு.
இதில் என்னப்பா இருக்குது? முதல்ல பார்த்தா என் புள்ள வளகாப்புக்கு நாங்கள் தான் எல்லாமே பார்க்கணும் வைக்கணும். ஆனால் என் நிலமை எதுவும் செய்ய முடியல. வாங்கிக்கப்பா, இந்தா.
அத்தை, வியாபாரம் ஆக ஆரம்பிச்சோனையும் நான் உங்களுக்கு காசை திருப்பி கொடுத்துட்றேன்.
காசை திருப்பி கொடுக்கறதா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முனு இருங்க சொல்லிவிட்டேன். திருப்பி கொடுக்குறாரு அவளை திருப்பி. அப்படி பார்த்தா இவங்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அவங்க பொண்ணையும் திருப்பி கொடுத்துருவீங்களா என்ன?
<laughs> என்னக்கா நீங்க வேற.
மகாவுக்கு தெரிய வேணாம் ஐயா, என்னை அவ கூப்பிட சொல்லுவாளா என்னன்னு தெரியல. என்னன்னு பார்த்துக்கங்க சரியா? பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை. சரிக்கா, வரேன்க்கா.
போயிட்டு வாங்கய்யா. ஏக்கா, இது என்ன நம்ம குழுவில் வாங்கினோமே அந்த காசா? ஆமா முதா, அந்த காசு தான். என்னக்கா உன் கஷ்டம்னு சொல்லி வாங்கினேன், அதை அப்படியே கொடுத்துட்ட, என்ன பண்ணுவ? நான் என்ன என் சந்தோஷத்துக்கும் என் ஆடம்பரத்துக்குமா நான் போய் வாங்கினேன்? பிள்ளைகளுக்கு ஒன்றுமே செய்ய முடியலையேன்னு வருத்தம். பையனுக்கு காசு கட்ட முடியல, புள்ள விசேஷத்துக்கு ஒன்றும் செய்ய முடியல, இந்த மனுஷனும் எதுவும் செய்ய போகிறதில்ல. வீட்டில் இருக்கிற மொத்த காசு பணத்தையும் தொடச்சி எடுத்து அனுப்பிட்டது. இதில் நான் என்ன பண்ணணும்னு நீ சொல்கிற? இவங்க கஷ்டப்படுறாங்க, கையில் காசை வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்க முடியுமா? ஏக்கா, நீ இப்படி கஷ்டப்படுறதுக்கு பங்கஜா காட்ட சொன்னீங்கன்னா அந்த அக்காவே அள்ளி அள்ளி கொடுக்கும். ஒன்று சொல்லட்டுமா அமுதா? சின்ன வயசுலேருந்து என் அக்கா எனக்காக எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்துருக்கா. ஒன்று கூட எனக்கு விட்டு கொடுக்காம இருந்தது கிடையாது. அவளுக்கு இருக்குதோ இல்லையோ, நான் நல்லா இருக்கணும் நான் நல்லா இருக்கணும்னு எனக்காக எல்லாமே செய்வா. காசு விஷயமா இருக்கட்டும், துணி விஷயம், எதுனாலும் சரி, என்னைய மட்டுமே பற்றி யோசிக்கிறவங்க தான் அவ. அவளை சும்மா சும்மா கஷ்டப்படுத்துறதுக்கு என் மனசே ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறதுனா, என் அக்கா எனக்கு செய்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, ஆனால் என் பிள்ளைங்களுக்கும் செய்யணும்னு ஏதாவது இருக்கா? ஆனால் அப்போ அதையும் மீறி அவ செய்கிறா. அன்னைக்கு வேற மகா என்னைய வேற வீட்டை விட்டு போ அப்படின்னு வேற சொல்லிட்டாளா. எங்கள் அக்கா அந்த கோவத்தில் வேற இருக்கா.
இந்த நேரத்தில் போயிட்டு நான் காசு அது இதுன்னு கேட்டேன்னா அவள் என்னை திட்டுவா, இருந்தாலும் கொடுத்துருவா. இருந்தாலும் அவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன், அவ்வளோதான். விடுக்கா, நம்மளை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் இல்லைன்ற குறை தான். இருந்துச்சுன்னா அத்தனை பேத்துக்கு வயிறார சாப்பாடு போட்டு உதவி பண்ணுவோம். ஆனால் அந்த கடவுள் பாருங்க, நம்மளே நாலு வீட்டில் போய் சாப்பாடு வாங்கி திங்கிற நிலைமைக்கு தான் வச்சிருக்காரு. சரி வா அமுதா, போகலாம். போய் நம்மளும் வேலை வெட்டியை பார்த்தா தான் இனி இந்த கடனை வேற அடைக்கணும்ல. ம், வாங்கக்கா போவோம்.